கோவையில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கும் சுமார் 42 நூல்களுக்கு மேல் வெளியிட்டிருக்கும் பேராசிரியர் அன்பு சிவாவை அன்போடு அழைக்கிறோம்.
சித்தம்பல செய்து என் சிந்தையில் நடைமாடி புவிக்கு முதலாய் பிறந்திட்ட என் பைந்தமிழே, நீ என்னுள் பிறந்ததால் தான் நான் விண்ணில் சிறகடிக்க முடிந்தது. கோடி கோடி வணக்கங்கள் உனக்கு, கொள்ளை கொள்ளும் இன்பத்தமிழ் எனக்கு. வள்ளுவன் வாக்கினில் பிறந்து கம்பன் கைகள் தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய், மண்ணுக்குள் நீராய் விண்ணுக்குள் மலையாய், என்னுள் நீயாய் உன்னுள் நானாய் வீட்டிருக்கும் முத்தாக பிறந்து சத்தாக வளர்ந்திட்ட முத்தான தமிழுக்கு என் முதல் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நல்லா கைதட்டலாம். ரொம்ப சோர்ந்து போய் உட்காந்து ரொம்ப நேரம் கவனிச்சுட்டு இருந்தேன். தயவு செய்து எல்லாருமே வந்து அந்த செல்போனை பார்த்துட்டே இருக்கீங்க. இங்கே ரொம்ப நேரம் நிறைய பேர் பேசுவாங்க. ஏன்னா நம்ம செல்போன் பார்க்கறதுக்காக இங்கே நம்ம வரல. அது நிறைய இடத்துல நான் பேசும்போது சொல்லுவேன், ஒரு கூட்டத்துக்கு போறோம்னா யார் யாரு முகம் பார்த்து பேசுறாங்க, என்ன பேசுறாங்க அப்படிங்கிற விஷயமே யாருமே நம்ம கவனிக்கிறதே இல்லை. நான் அந்த பசங்களுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரியே நான் நிறைய மேடையில பேசுவோம். ஏன் அப்படின்னா, கற்றலின் கேட்டல் நன்று அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. நம்மள 100 புத்தகம் வாசிச்சால் கூட ஒருத்தர் பேசுற 10 நிமிஷம் பேசக்கூடிய அந்த கருத்துக்கள் நம்முடைய வாழ்நாள் முழுக்க வந்து நம்ம மனசுக்குள்ளேயே இருக்கும் அப்படிங்கும். அதனாலதான் வந்து காதை வந்து இங்க வைங்கன்னு சொல்லி வகுப்புல சொல்லுவான். எல்லாருமே தலையை குனிஞ்சு எல்லாருமே தன்னுடைய டச் ஸ்கிரீனா தடவிட்டே இருக்கும். நம்ம வாழ்நாள் முழுக்க அதை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனா இன்னைக்காவது கொஞ்ச நாளாவது அது ஓய்வு விடுங்க அப்படிங்கிறத சொல்லி நம்முடைய ஐயாவுடைய இந்த அயல்நாட்டு பயண குறிப்புகள் அப்படிங்கிற அந்த நூலை முதல் முறையாக ஐயா என்னிடம் கொடுத்து என்னுடைய பதிப்பகமான ஓவியா பதிப்பகத்தில் வெளியிடக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்த ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த அட்டை டு அட்டை அந்த புத்தகத்தை நீங்க கண்டிப்பா எல்லாரும் வாங்கிட்டு போகணும். அதுல ஒரு 20 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் அந்த என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற விஷயங்களை நான் உங்களோட பதிவு பண்றேன். இது வந்து இந்த நூல் வந்து உங்களுடைய ஒரு தலைமுறைக்கு அது வந்து பயன்படும். பொதுவாகவே ஒரு நூல் என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு நூல் எல்லா விதமான விஷயங்களையும் செய்யும் அப்படிங்கிற விஷயங்களை தாண்டி
நமது மனிதநேயமிக்க அதிகாரி ஐயா செல்வராஜ் IAS அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
உங்கள் பலத்த கரகோஷங்களோடு அதை சொன்னா தான் கைது விட்டுவாங்க. இந்த நூற்றாண்டில் அவர்களெல்லாம் வாழும்போது நாம் வாழ்ந்தோம் என்பது நமக்கு ரொம்ப பெருமை. இவ்வளவு தூரம் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு அவங்க வந்து நம்ம கூட இருக்கிறது அப்படிங்கிறது நாம் பேர் பெற்ற பேர் அது.
ஐயா அவர்களை இந்த மன்றத்தின் சார்பாக வருக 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 அன்போடு வரவேற்கின்றோம். இப்போ பொதுவாகவே கனவு காண்பவனை விட அதனை நோக்கி பயணிப்பவனே வாழ்வில் வெற்றி பெறுகிறான் என்று ஒரு குறிப்பு சொல்லுவார்கள். பொதுவாகவே இந்த நூல் முழுக்கவே வந்து என்னன்னா, ஒரு பயணம் செய்கிறோம். நான் இதுவரை ஒரு 2-3 நாடுகள் நான் பயணம் செஞ்சுருக்கோம். அந்த பயணத்தில் நம்ம என்னெல்லாம் வந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம நாட்டுக்கும் அந்த நாட்டுக்குள்ள வித்தியாசங்கள், ஒரு பொருள் ஒரு அதாவது அவர் அந்த நூல் முழுக்குமே ஐயா சொல்லியிருக்கிற விஷயங்கள்னா, ஒரு ஒரு எந்த வெளிநாடு எப்பவுமே போகாத முதல் முறையாக வெளிநாடு போகக்கூடிய ஒருவர் அந்த நூல் முழுக்க நீங்கள் வாசிச்சீங்கன்னா அதில் எப்படியெல்லாம் ப்ரிப்பேர் ஆகலாம், எப்படி என்னென்ன தேவைப்படும், எந்த பொருள் எங்கே கிடைக்கும், எவ்வளோ நேரம் அந்த பொருள் ஆகும். இன்னொரு ஒரு சும்மா சாதாரணமாக ஒரு கடையில் போய் ஒரு டீ சாப்பிட்றனா கூட அந்த டீ சாப்பிடக்கூடிய விஷயங்களை கூட ஐயா வந்து அந்த நூலில் பதிவு பண்ணியிருக்கார். ஒருத்தர் ஒரு கலந்துரையாடல் நம்ம சொல்லும்போது கூட நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களை இன்னொருத்தரோட நம்ம பேசும்போது கூட அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறத நம்ம கூர்ந்து கவனிப்போம். அதில் என்னோட அந்த மதிப்புரை அப்படிங்கிறதுல ஒரு 1.5 பக்கம் வந்து நான் கொடுத்துருக்கேன். பொறியாளர் சே. செல்லத்துரை அவர்களின் அயல்நாட்டு பயண குறிப்புகள் என்ற நூலை நான் படிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றேன். அந்த ஆனந்த உணர்வுகளையும் வார்த்தைகளால் சொல்ல முடியாத, படித்தால் மட்டுமே அந்த உணர்வை பெற முடியும் என்று இப்படியோர் வெளிநாட்டு பயண கட்டுரையை இது நாள் வரை நான் படித்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட வாய்ப்பை தந்த ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பக்கத்திற்கு பக்கம் பத்திக்கு பத்தி தகவல்கள் கொட்டி கிடைக்கின்றன. வெளிநாடு செல்பவர்களுக்கு இந்த நூல் ஒரு வழிகாட்டியாகவும் கையேடாகவும் அமையும். ஒரு பாஸ்போர்ட் எடுப்பதில் இருந்து விசா பெறுவதில் இருந்து அதை எந்த நாடுகளில் எவ்வாறு பயன்படுத்துவது, அதில் உள்ள நடைமுறை சிக்கல்கள், அதை எப்படியெல்லாம் கையாள்வது என்பதையெல்லாம் மிக மிக நுட்பமாக ஐயா சொல்லி இருக்கிறார். அவர்களை பாராட்டுவதற்கு நான் வயதில்லை, ஆனால் அவர்கள் வாழும் வரை நான் வாழ்த்துவேன் என்று வாழ்த்து பெறுவேன் என்று கூறி, கனடாவை பற்றி சொல்லும்போது கூட, ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் பற்றி சொல்லும் போதும், அமெரிக்காவில் நியூயார்க் பற்றி சொல்லும் போதும், கவாய் தீவுகளை பற்றி சொல்லும் போதும், இது ஒன்றும் புத்தகம் படிப்பது மாதிரி உண்மையிலேயே இல்லவே இல்லை. அங்கே சென்று அனுபவித்து வந்த உணர்வுகளைத்தான் நான் பெறக்கூடிய வாய்ப்பை பெற்றேன். அதுபோல வெளிநாட்டு பயண அனுபவ நூல்களை இதுவரை நாம் அறிந்திருக்க மாட்டோமா? அப்படி இல்லை. இது ஒரு புதுமையான நூலாகவும் நான் பார்க்கிறேன். எந்த நாட்டிற்கு சென்றால் என்ன பார்க்க வேண்டும், அந்த நாட்டிற்கு எப்படி செல்ல வேண்டும், எங்கு சாப்பிட வேண்டும், என்ன சாப்பிட வேண்டும், அதற்கு என்ன விலை என்பதிலிருந்து அவர் தெளிவாக இந்த நூலில் அவர் பதிவு செய்திருக்கிறார்.
ஒப்பீடு சொல்லி சிலிர்ப்பூட்டுகின்ற செல்லத்துரை எங்கே புத்தகங்கள் எழுதுவது கலை என்ற சில உணர்வுகளையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். என்ன பொருள்களை எங்கே வாங்கலாம் என்பதோடு அந்த கடைகளின் பெயர்களையும் பட்டியலிட்டு இருக்கிறார். அதே மாதிரி ஒவ்வொரு பக்கத்திற்கு பக்கமும் அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், அவரை நின்று பார்த்த அந்த காட்சிகளை அது வண்ணத்திலே கலரில் நாங்கள் வந்து அந்த படமாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் பிரசித்த பெற்ற இடங்களில் வரலாற்று சிறப்புகளை சொல்லும்போது கூட தற்போதைய அருமை பெருமைகளை விளக்கி சொல்லும் போதும் நாம் எப்படி நன்றி தெரிவிப்பது என்று சொல்ல தெரியவில்லை. இந்த புத்தகம் ஒவ்வொருவரையும் வெளிநாட்டுக்கு போக வைக்கவும் அவர்களை போக தூண்டுவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த புத்தகம் நீங்கள் வாசிக்கும் போது பெறுவீர்கள். அவர் பார்த்த இடங்களை எல்லாம் பார்க்க வைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. திரு செல்லத்துரை அவர்களுக்கு அவர் துணைவியாரும் கொடுத்து வைத்தவர்கள். அவர்கள் இப்படி ஒரு அரிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த அவரது மகன்களையும் நான் பெரிது வாழ்த்துகிறேன் என்று சொல்லுகிறேன். அதே போல அவருடைய முதல் முறையாக தன்னுடைய குழந்தைகளுக்கு வெளிநாட்டிலிருந்து அனுப்பிய கடிதங்கள், அந்த கடிதத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள், அதே மாதிரி அவர் சந்தித்த மனிதர்கள், அந்த மனிதர்கள் பற்றிய விவரங்கள் எல்லாமே ரொம்ப தெளிவாக கொடுத்திருக்காரு. அதே மாதிரி பொதுவாகவே ஒரு நாட்டு அந்த நாட்டில் என்னென்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள் நமக்கு அந்த புத்தகத்தில் இருக்குது அப்படின்னா, ஒரு மேலை நாடுகளில் ஒரு பொழுதுபோக்கு மையமாக இருந்தாலும் சரி, கேளிக்கை இடமாக இருந்தாலும் சரி, நவீன மரபுசார் வசதியுடன் கூடிய இல்லங்கள் இருந்தாலும் சரி, விடுதி குறிப்புகள் பற்றிய குறிப்புகளும் அதில் தவறாமல் கொடுத்திருக்காரு. அதே மாதிரி வெளிநாட்டு நண்பர்கள் கல்வி நிறுவனங்கள் கொடுத்த பயண வாய்ப்புகளையும் தன் மனைவி மக்களுடன் பார்த்த மகிழ்ந்ததையும் சுட்டி காட்டியிருக்கிறார். ஒரு கட்டுரை நூலை அவர் அந்த பயண கட்டுரை நூலை நீங்கள் வாசிக்கும் போது நீங்களே அந்த வெளிநாடுகளில் போய் பயணம் செய்த வந்த மாதிரி ஒரு உணர்வை நீங்கள் பெறுவீர்கள் என்று சொல்லி இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை தந்த அடியனுக்கு மீண்டும் ஒரு முறை இந்த அவையை வணங்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.